அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீன ராசி. இந்த மீன ராசி அப்படிங்கிறது காலபுருஷர்கள் தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா 12வது ராசி. இது ஒரு பெண் ராசியும் கூட. இதை உபய ராசி அப்படின்னு கூட சொல்லலாம். இரட்டை மீன்கள். அந்த இரட்டை மீன்கள் உள்ளது பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று எதிரெதிரே பிணைத்திருப்பது போன்ற ஒரு சின்னம். உடல் உறுப்புகளில் கால்களை குறிக்கக்கூடியது இந்த மீன ராசி. இங்கே வந்து பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மீன ராசி. புதன் நீச்சம் பெறக்கூடிய ராசி. இந்த ராசியானது சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய ராசிகளோட நட்பு ராசியாக இருக்கும். மீன ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா படிப்பு, ஆரோக்கியம், வேலை வாய்ப்பு இதெல்லாம் பற்றி ரொம்ப அறிந்து வைத்திருப்பாங்க. இந்த ராசியில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப நம்பிக்கையானவங்களாகவும் மற்றவங்களுக்கு உதவணுங்கிற ஒரு எண்ணம் படைத்தவங்களாகவும் இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்த 3 நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூரட்டாதி 4ஆம் பாதமும், உத்திரட்டாதி 1 2 3 4 பாதங்களும், ரேவதி 1 2 3 பாதங்களும் இந்த மீன ராசியில் அடங்கும். மீன ராசியில் பிறந்தவங்க ரொம்ப நிறமாக இருப்பாங்க, கம்பீரமான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. ரொம்ப ஹைட்டாக இல்லாமல் ஒரே மீடியமான ஹைட்டில் இருக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய நெற்றி கூட பார்த்திங்கன்னா ஏர் நெற்றியை அதிகம் இருப்பாங்க. ரொம்ப அழகான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. கண்கள் கூட பார்த்திங்கன்னா மீன் போன்று கண்கள் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ இந்த மீனராசி அன்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய உருவ அமைப்பும் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க. இந்த மீனராசியில் பார்த்திங்கன்னா குழந்தைத்தனமானவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சின்ன சின்ன சண்டை, வம்பு இதெல்லாம் போக மாட்டாங்க. ஆனால் இவங்க யாருக்காவது உதவி பண்ணலாம் அப்படின்னு போவாங்க. அது வந்து சண்டையாகவும் பிரச்சனையாகவும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் உங்களுக்கு அமைந்துடும். ஒரு சிலர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் உதவின்னு போய் செய்வாங்க. ஆனால் அவங்களே அவங்க பக்கம் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி திருப்பி விட்டுட்டு அவங்க சண்டையை விட்டு விலகிடுவாங்க. இவங்க பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க. உடல் உழைப்பு இல்லாத தொழில் செய்யணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது சுற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, எங்கேயாவது வெளியில் பயணம் போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாகவும் இந்த மீனராசி அன்பர்கள் அதிகம் இருப்பாங்க. வெளியில் பயணம் போகிறதுனா ரொம்ப இவங்களுக்கு பிடிக்கும். அனைவரையுமே நேசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான குணம் கொண்டவங்க அப்படின்னா இந்த மீனராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்க ஒரு குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தால் அந்த மீனராசி அன்பர்கள் பிறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கௌரவம், அந்தஸ்து, பேர், புகழ் இதெல்லாம் கிடைத்து நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி வரும். ஏன்னா குருவோட ஆதிக்கத்தில் இவங்க பிறந்ததுனால அந்த குடும்பம் நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்த குடும்பமாக பிற்காலத்தில் வருவதற்கான ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமையும். ஒரு 30-35 வயதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை அந்த மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் அவங்க எதிர்பார்க்கலாம். எங்களுடைய குடும்பமே நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்த குடும்பமாக பிற்காலத்தில் தோன்றும். சரி, இவங்க பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இவங்களுக்கு பிடிவாத குணம் இருக்கும். மற்றவங்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுத்துட்டு அவங்களுக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஆனால் இவங்க ரொம்ப திறமைசாலியாக இருந்தாலும் கூட இவங்களுடைய திறமையும் தன்னம்பிக்கையும் யாருக்கும் அதிகம் இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றவங்க எல்லாம் யோசிக்கிற மாதிரி இவங்க யோசிக்க மாட்டாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய நண்பர்கள் இவங்களுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சாப்பாட்டு பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆறிப்போன உணவு சாப்பிட்றது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயமா அதிகம் இருக்கும். ஏன்னா போஜனை பிரியர்கள் அப்படின்னா இந்த மீனராசி அன்பர்களையும் ரிஷபராசி அன்பர்களையும் சொல்லலாம். அவங்களுக்கு சாப்பிட்றது, சூடான உணவுகளை சாப்பிட்றது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். இந்த சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி மீனராசி அன்பர்களை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசலாம். அடுத்து வருகின்ற நாட்கள் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இன்னும் விளக்கமாக பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய குணங்களும் இப்படி தான் இருக்குது அப்படின்னு மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இவங்க வந்து ரொம்ப கற்பனை வளம் அதிகம் உள்ளவங்க அப்படின்னா நம்மளுடைய மீனராசி அன்பர்களை சொல்லலாம். கலைகள் மீது ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நட்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு இந்த மாதத்தில் அவங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சஞ்சாரத்தால் அந்த பயம் தரும் காரியங்கள்லாம் இந்த டைமு ஈடுபட மாட்டீங்க. அதனால் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து நுணுக்கமாக செயல்படுறதுனால மற்ற எல்லா காரியமும் உங்களுக்கு அனுகூலமாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உயர் அந்தஸ்து, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உயர் அதிகாரிகளோட ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். அதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய மனதில் இருந்த அந்த குழப்பம் பயமெல்லாம் நீங்கி ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. தன அதிபதி செவ்வாய் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். இருந்தாலும் பணம் வர்ற மாதிரி வந்துட்டு அடுத்த செகண்டே உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். ஏன்னா தொடர்ச்சியாக செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால பணம் ஒரு பக்கம் வந்தாலும் கூட ஒரு பக்கம் செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துக்காங்க. திடீர்னு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் இருந்தாலும் பெண்கள்கிட்டையும் பெண்ணாக இருந்தாலும் ஆண்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தன அதிபதி செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் பார்க்கிறார். அதனால் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் எல்லாமே திடீர்னு சின்ன சின்ன நெருக்கடிகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். வழக்கம் போல் இல்லாமல் வியாபாரத்தில் கொஞ்சம் திடீர்னு பண தேவை அதிகமாகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த வேலையுமே முன்பு செய்யறதுக்கு முன்பு கொஞ்சம் அதை பற்றி யோசித்து மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. புதிய வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். குடும்பத்தில் சகஜமான நிலை ஓரளவுக்கு இருந்தாலும் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய சொல்படி நடக்கிறதுனால ரொம்ப மனதுக்கு மகிழ்ச்சி தரும் ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவினர்கள் வகையில் செலவுகள் கொஞ்சம் ஏற்படும். நண்பர்கிட்ட இருந்து வந்து அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் குறைந்துட்டு ஒரு ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு அனுகூலமாக முடியும். எதிர்பார்த்த உதவிகளும் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு வரவே வராதுன்னு நினச்ச ஒரு பணம் கூட இந்த மாதத்தில் வர்றதுனால கொஞ்சம் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் ஓரளவுக்கு சுமூகமாக முடியும். வீண் முயற்சிகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இந்த டைமு எதையுமே ஆராய்ந்து முடிவெடுங்க. மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறதுனால நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேகத்தை குறைச்சிட்டு கொஞ்சம் விவேகமாக செயல்படுங்க. நன்மை நிறைந்த மாதம் இந்த மாதம் உங்களுக்கு அமையும். பணம் வரத்து கொஞ்சம் தாமதமாக இருக்கும். பெரியவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. பகை பாராட்டுறதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கியெல்லாம் வசூல் செய்யலான்னு போனீங்கன்னா கொஞ்சம் மெத்தனமாக இருக்கும். வசூலாகாமல் திரும்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு வேலையுமே அலைந்து செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். எந்த ஒரு முடிவை எடுக்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. புதிதாக ஏதாவது ஒரு வேலையை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசிங்க. புதிய முடிவுகள் எல்லாமே கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. இப்போதைக்கு வேணாம். மற்றவங்க கிட்ட பகை பாராட்டுவதை கொஞ்சம் தவிர்க்கிறதும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் தொழில் கல்வி கற்பதில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். திட்டமிட்டு படிங்க. கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். திறமையான காரியங்கள் ரொம்ப எளிமையாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமும் கிடைக்கும்.
பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு. தொழிலில் வியாபாரத்தில் இந்த போட்டிகளும் குறையும். தடைப்பட்ட உதவியெல்லாம் இந்த டைமு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே குடும்பத்தில் வீண் பிரச்சனை அப்பப்போ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அமைதியாக செயல்படுங்க. வீண் பிரச்சனை வேண்டாம். கொஞ்சம் அமைதியாகவும் நிதானமாகவும் யோசிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன மனக்கசப்புகள் அப்பப்போ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுகிறது நல்லது. வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. விருந்தினர்கள் வருகையால் கொஞ்சம் மகிழ்ச்சி இருக்கும். குடும்ப செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பம் தொடர்பாக சின்ன சின்ன கவலைகள் அப்பப்போ ஏற்படும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சித்தர்களை வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பு.